கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் கைதாகி இருக்கக்கூடிய தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் ஜாமீன் கோர முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. விவரங்களை செய்தியாளர் கருணாகரன் வழங்க கேட்கலாம். கருணாகரன், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஆம் ஸ்ரீராம், அதாவது வந்து அந்த கரூர் தவெக கூட்ட நெரிசலில் அந்த நாற்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர், ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது குறித்து கரூர் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துரிதப்படுத்தி உள்ளனர். இந்த சூழலில் ஏற்கனவே இந்த வழக்கில் வந்து மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் வந்து நகர செயலாளர் பொன்ராஜ் ஆகியோர் வந்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இந்த சூழலில் வந்து இந்த கரூர் நகர போலீசார் வேகம் காட்டி வருகின்ற சூழலில் வந்து இந்த இதனை தவிர்க்கும் விதமாக நேற்று வந்து சிபிஐ விசாரணை கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தவெக சார்பில் எடுக்கப்பட்ட முன்னெடுப்புகளும் தாமதமாகியுள்ளது. எனவே வந்து எனவே வந்து அந்த கரூர் கூட்ட நெரிசல் வழக்கிலிருந்து தங்களை கைது செய்யாமல் இருக்க முன்ஜாமீன் கோரி தவெக பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் மற்றும் துணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் ஆகியோர் வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்ய உள்ளனர். அதே போன்று கைது செய்யப்பட்டுள்ள அந்த மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்ட அந்த ரெண்டு பேரும் வந்து ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யப்பட உள்ளனர். எனவே வந்து தொடர்ந்து அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் பல இருந்தாலும் கரூர் நகர போலீசார் தற்பொழுது இந்த கூட்ட நெரிசல் வழக்கில் வந்து வேகம் காட்டி வருவது மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கருணாகரன்.